அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். பங்குனி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி ஸ்ரீ பத்மா நாடக மன்றம், ராணிப்பேட்டை அடுத்த புளியங்கன்னு அடுத்த கோட்டத்தோப்பு. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், ராணிப்பேட்டை சிப்காட் அடுத்த புளியங்கன்னு. இன்றைக்கி புளியங்கன்னு பக்கத்துலேயே ரெண்டு நாடகம். ஜெயம் வந்து புளியங்கண்ணில் ஆடுறாங்க, பத்மா வந்து புளியங்கன்னு பக்கத்தில் கோட்டத்தோப்பு அப்படிங்கிற இடத்துல ஆடுறாங்க. பூவரசன் நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த அரசங்குப்பம். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், நம்ம ஆரணி சிறுமூர் அடுத்த சின்ன பாண்டி, சோமந்தாங்கல் பக்கத்தில் சின்ன பாண்டியில் நாடகம். அடையிலுப்பை பரணி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த மட்டப்பெரையூரில் நாடகம். நம்ம ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்ற உரிமையாளர் அண்ணாதுரை அண்ணா அவருடைய குலதெய்வம் கோவில் முனீஸ்வரன் ஆலயத்தோடைய ஆண்டு விழாக்காக இன்னைக்கு பரணி நாடக மன்றம் வச்சிருக்காரு. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், மேல் மலையனூர் அடுத்த சிஎம் பூண்டி. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் இன்று வேலூர் ஊசூர் அடுத்த தொப்பந்தாங்கல் அப்படிங்கிற இடத்துல நம்ம வள்ளி நாடக மன்றத்திற்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.